நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அதிகம் பார்க்காத ஒரு சிறிய பழக்கம்தான் காலையில குடிக்கிற தண்ணீர்ல எலுமிச்சை சாறு பிழியறது. அது சில நேரங்களில் நம்ம உடலுக்கு நல்லதா இருந்தாலும் சில சமயங்களில் தீங்கவும் செய்யும். குறிப்பா 60 வயசுக்கு மேலான பிறகு. இது சின்ன விஷயம் மாதிரி தோணலாம், ஆனா உண்மையில பார்த்தா இதுக்கு நம்ம நினைப்பதை விட ரொம்பவே பெரிய தாக்கம் இருக்கு. ஒவ்வொரு ஆண்டும் ரொம்ப பேர் மூத்த குடிமக்கள் வயிற்றுப் புண்ணாக்கம், செரிமான கோளாறு, சிறுநீரக கற்கள், இரத்த சர்க்கரை ஏறி குறையுதல் மாதிரி பிரச்சனைகளோட போராடுறாங்க. ஆனா அந்த பிரச்சனைகளுக்கு காரணம் அவங்களே வீட்ல வச்சிருக்கும் சின்ன எலுமிச்சை பழம்னு கூட தெரியாம. எலுமிச்சை இட்செல்ஃப் கெட்டது கிடையாது. அதை சரியா பயன்படுத்தினா அது உடம்புக்கு ஒரு பெரிய நண்பன். ஆனா தவறா யூஸ் பண்ண தெரியாமே பிரச்சனை உருவாக்கும். சில உணவுகளோட சேர்த்து எடுத்தப்ப அது வயிற்று கனத்தல், சோர்வு, சில சமயம் மருத்துவமனைக்கு கூட போக வேண்டியது மாதிரி பிரச்சனைகளை உண்டாக்கலாம். அதனால இன்ன எலுமிச்சை குறித்து உண்மையான தகவலை சொல்ல போறோம். குறிப்பா எலுமிச்சையுடன் ஒருபோதும் சேர்த்து சாப்பிடக்கூடாத 3 வகை உணவுகள் என்னன்னு பார்ப்போம். சிறப்பாக நீங்க 60 வயசுக்கு மேல் இருந்தா. மேலும் எலுமிச்சையை சரியான முறையில் சேர்ப்பது எப்படி, அதாவது செரிமானம் மேம்பட, உடல் எதிர்ப்பு சக்தி கூட, சண்டி வலி குறைய எப்படி உதவும் என்பதையும் பார்க்கலாம். சிறிய பழக்கத்தை மாற்றினாலே உங்க உடம்பில் ரொம்ப பெரிய மாற்றம் வரும். மற்றும் நீங்க காலையில எலுமிச்சை தண்ணீர் குடிப்பவரா அல்லது எப்போதும் உணவுக்கு எலுமிச்சை பிழிந்து சாப்பிடுபவரா? இந்த வீடியோ உங்க எலுமிச்சை பற்றிய பார்வையையே முழுக்க மாற்றிவிடும். இப்போ ஒரு சிறிய டாஸ்க். நீங்க எலுமிச்சை தண்ணீர் குடிப்பவர்னா ஒண்ணுன்னு காமெண்ட் பண்ணுங்க. குடிப்பதில்ல, அதனால உடம்புக்கு பலன் தீங்கு இருக்குன்னு ஒன்னும் சிந்திச்சதில்லைன்னா 0ன்னு வையுங்க. பகுதி 1, எலுமிச்சை பிளஸ் பால் ஒருபோதும் சேரக்கூடாது. இப்போ நம்ம வாழ்வில் சாதாரணமா நாம செய்யும் எலுமிச்சை பயன்படுத்தும் பழக்கத்தை பார்த்தோம். இப்போ எலுமிச்சையுடன் சேரக்கூடாத முதல் உணவு பால் மற்றும் பால் வரட்டுகள். அதாவது பால், தயிர், பன்னீர் அல்லது காலையில குடிக்கிற பால் கலந்த காப்பி கூட. பலர் பாலு எலும்புகளுக்கு நல்லது, கால்சியம் தரும் என்பதால் உடம்புக்கு நல்லது நினைக்கிறாங்க. ஆனா ரொம்ப பேருக்கே தெரியாத உண்மை என்னன்னா, பழையவர்களுக்கு பால் பலஸ் எலுமிச்சை சேர்த்தா செரிமானம் மிக கஷ்டப்படுது. என்ன காரணம்? எலுமிச்சையில சிட்ரிக் அமிலம் அதிகமா இருக்கும். அது பால்ல இருக்கும் கால்சியத்தோட ரியாக்ட் ஆகும். இதனால் பால் கட்டி போகும் மற்றும் வயிற்றுக்குள்ளே படலமாக பிரிஞ்சுவிடும். இதுதான் வயிற்று கனத்தல், வாயுத் தொல்லை, செரிமானம் மெதுவாகுதல் போன்ற பிரச்சனைகளுக்கு காரணம். இளைஞர்களுக்கு இது பெரிய விஷயமா தெரியாது. ஆனா 60 வயசுக்கு மேல் செரிமான சக்தி குறைவதால் இது உடம்புக்கு அன்னெசரி பர்டன்.
எனக்கு தெரிஞ்ச ஒருத்தி, மீனாட்சி பாட்டி, 70 வயது. அவங்க ஒவ்வொரு இரவும் பால் பிளஸ் எலுமிச்சை கொஞ்சம் குடிப்பாங்க. அது உடம்பு டீடாக்ஸ் ஆகும்னு நம்பினாங்க. ஆனா தினமும் கனத்தல், அசௌகரியம்ல இருந்தாங்க. பிறகு அதை நிறுத்தி வெறும் சாமந்தி பூ சாய் குடிக்க ஆரம்பிச்சதும் அந்த எல்லா பிரச்சனையும் மாய்ந்துருச்சு. அதனால எலுமிச்சை தண்ணீர் குடிக்கணும்னா பால் குடிச்சதுக்கு பிறகு குறைந்தது 1 மணி நேரம் கழிச்சு குடிங்க. இதுவே உடம்புக்கு பெரிய நிம்மதி. பகுதி 2, எலுமிச்சை பிளஸ் வெள்ளை சர்க்கரை, இரத்த சர்க்கரை பிரச்சனையின் வில்லன். இப்போ எல்லாருக்கும் பிடிச்ச இனிப்புகள் பற்றி பேசலாமா? காலை ரொட்டி, பிறந்த நாள் கேக்கு, ஒரு டீஸ்பூன் சர்க்கரை. சர்க்கரை எங்க பார்த்தாலும் இருக்கு. ஆனா எலுமிச்சையையும் சுத்த வெள்ளை சர்க்கரையையும் சேர்த்தாலோ, குறிப்பா 60 வயது இருந்தாலோ அல்லது இரத்த சர்க்கரை பிரச்சனை இருந்தாலோ அது ஆபத்தான காம்பினேஷன். எலுமிச்சையில் உள்ள சிட்ரிக் அமிலம் உடம்பு சர்க்கரையை எப்படி சீர்படுத்துது, அதிலே மாற்றம் செய்யும். இனிப்பு சாப்பிட்ட உடனே இரத்த சர்க்கரை உயரும். அதை குறைக்க இன்சுலின் வேலை செய்யும். ஆனா சிட்ரிக் அமிலம் அதிகமா இருந்தா அது இன்சுலின் வேலை செய்யறதையே மந்தமாக்கும். இதனால் இரத்த சர்க்கரை நேரம் கூடுதல் அளவுக்கு உயர்ந்தே இருக்கும். அதன் சைடு எஃபெக்ட்ஸ்: திடீர் சோர்வு, தலை சுற்றல், விரைவா பசிக்கல். மூத்தவர்களிடம் இன்சுலின் சென்சிட்டிவிட்டி குறைவதால் இந்த காம்பினேஷன் இரத்த சர்க்கரை உயர்வு, நீரிழிவு ஆபத்து அதிகப்படுத்தும். சிட்ரிக் அமிலம் இன்சுலின் செயல்திறனை 20% வரை குறைக்கும் என்பது ஆராய்ச்சியில் காணப்பட்டிருக்கு. குறிப்பா அது கார்போஹைட்ரேட் அல்லது வெள்ளை சர்க்கரையுடன் சேர்ந்து எடுத்தால். அதாவது உணவுக்குப் பிறகு எலுமிச்சை பிளஸ் சர்க்கரை தண்ணீர் குடிப்பதாலே இரத்த சர்க்கரை அதிகம் ஏறி குறையலாம். எனக்கு ஒரு நண்பன் இருக்கான், அருண். அவன் தினமும் மதிய உணவுக்குப் பிறகு எலுமிச்சை தண்ணீர்ல 2 ஸ்பூன் சர்க்கரை கலந்து குடிப்பான். அதுக்கப்புறம் அவன் தினமும் சோர்வு, தூக்கச்சோர்வுல இருந்தான். டாக்டர் பார்க்க சொன்னதும் அவனோட இரத்த சர்க்கரை கட்டுப்பாட்டை இழந்து மாற்றம் அடைஞ்சது என்று தெரிய வந்தது. அவன் சர்க்கரை நிறுத்தி எலுமிச்சை தண்ணீர் அல்லது தேன் சேர்த்து குடிக்க ஆரம்பிச்சதுமே அவனோட எனர்ஜி, கவனம் ரொம்பவே மேம்பட்டது. நினைவில் வைக்க வேண்டியது, எலுமிச்சையுடன் வெள்ளை சர்க்கரை, சரப், இனிப்பு ஒன்றும் சேர்க்காதீங்க. இனிப்பு வேண்டும்னா நாட்டு தேன் அல்லது பெர்ரி, ஸ்ட்ராபெர்ரி மாதிரி பழங்கள் யூஸ் பண்ணுங்க. இனிப்பு சாப்பிட்டிருந்தால் 1 முதல் 2 மணி நேரம் கழிச்சு தான் எலுமிச்சை தண்ணீர் குடிங்க. சின்ன மாற்றம்தான், ஆனா ரத்த சர்க்கரை ஆபத்தான அளவுக்கு ஏறி குறையிறதை தடுக்க உதவும். பகுதி 3, எலுமிச்சை பிளஸ் அதிக ஆக்சலேட் உணவு, சிறுநீரக கற்கள் ஆபத்து. இப்போ நம்ம செம்ம ஆரோக்கியமானது என்றே நினைக்கும் பசலை, கீரை, பீட்ரூட், பருப்பு வகைகள் பற்றி பேசலாம். இதெல்லாம் நார்ச்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமா கொண்டவை. ஆனா இதையும் எலுமிச்சையையும் அடிக்கடி மூத்த குடிமக்கள் சேர்த்தா சிறுநீரக கற்கள் உருவாகும் ஆபத்து அதிகரிக்கும்.
இந்த உணவுகளில் ஆக்சலேட் அதிகமா இருக்கும். அது தனியா பாதிக்காது. ஆனா சிட்ரிக் அமிலத்துடன் சேர்ந்துவிட்டால் அது உடம்புக்குள்ளே சிறிய படிகங்களாக கிறிஸ்டல்ஸ் மாறும். நாளடைவில் இந்த படிகங்கள் சேர்ந்து சிறுநீரக கற்களாக மாறும். மூத்தவர்களிடம் சிறுநீரக செயல்பாடு மெதுவாக இருப்பதால ஆக்சலேட்டை வெளியேற்றுறது கஷ்டம். அதனால் எலுமிச்சை பிளஸ் ஆக்சலேட் உணவு ரொம்பவே ஆபத்தானது. Clinical Journal of the American Society of Nephrology ஆராய்ச்சியிலே கூட 55 வயசுக்கு மேல் உள்ளவர்களுக்கு இந்த காம்பினேஷன் கல்லீரல் கற்களை, கால்சியம் ஆக்சலேட் ஸ்டோன்ஸ் உருவாக்குற ஆபத்து அதிகம்னு சொல்றாங்க. அதாவது பசலை கீரை சாலட்க்கு எலுமிச்சை நிழலிலே அல்லது பீட்ரூட் ஸ்மூத்தியில எலுமிச்சை சேர்த்தாலும் கூட பிரச்சனை உருவாகலாம். எனக்கு தெரிஞ்ச லலிதா பாட்டி, 68 வயசு, அவர் தினமும் காலை பீட்ரூட் பிளஸ் எலுமிச்சை ஜூஸ் குடிப்பாங்க. அது லிவர் டிடாக்ஸ் ஆகும் நினைச்சு. சில நாள்லேயே அவருக்கு கடுமையான பின்வலி. மருத்துவமனையில பார்த்தபோது சிறுநீரக கற்கள் இருப்பது தெரிஞ்சது. அது தெரிஞ்ச பிறகு அவங்க பீட்ரூட்டையும் எலுமிச்சையையும் ஒரே நேரத்துல சேர்ப்பது நிறுத்தினாங்க. அதுக்கப்புறம் உடம்பு முழுக்க சீரானது. என்ன செய்யணும்? பசலைக்கீரை பீட்ரூட் சாப்பிடவே கூடாதுன்னு இல்ல. அவங்க எலுமிச்சையுடன் சேர்த்து மட்டும் சாப்பிடாதீங்க. எலுமிச்சை வேண்டாம் என்றால் ஆலிவ் ஆயில், வெனிகர் சேர்த்து சாலட் சாப்பிடலாம். தண்ணீர் அதிகமா குடிக்கணும். இது உடம்பிலிருந்து ஆக்சலேட்டுகளை வெளியேற்ற உதவும். நீங்கள் ஏற்கனவே கிட்னி ஸ்டோன் ஹிஸ்டரி இருந்தா இந்த காம்பினேஷன் அவாய்ட் பண்ணணும். சின்ன விஷயத்தை கவனித்தாலே சிறுநீரக ஆரோக்கியம் நீண்ட நாளுக்கு நல்லா இருக்கும். பகுதி 4, 60 வயதுக்கு மேல் எலுமிச்சை சரியா பயன்படுத்தும் முறை. இப்போ எலுமிச்சையுடன் சேர்க்கக்கூடாத உணவுகளைக் கண்டோம். இப்போ எலுமிச்சையை எப்படி உடம்புக்கு உண்மையான நண்பன் மாதிரி பயன்படுத்தணும்னு பார்ப்போம். 1. எலுமிச்சை பான்ஸ்தேன், நோய் எதிர்ப்பு சக்தி அண்ட் செரிமானம். இந்த ரெசிபி பல வருடங்களா பயன்படுத்தப்படுது. மேலும் அறிவியல் ரீதியாகவும் சரியாத்தான் வேலை செய்யும். எலுமிச்சை பிளஸ் சூடாத தேன் செரிமானத்தை மேம்படுத்தும், உடல் அழற்சியை குறைக்கும், இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணும். எலுமிச்சை சிறு அளவு அமிலத்தால் செரிமான இரசாயனங்களை தூண்டும். தேன் என்சைம் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மூலம் வயிற்றுப்புறத்தை பாதுகாக்கும். 2018இல் ஃப்ரண்டியர்ஸ் இன் ஃபார்மகாலஜி ஜெர்னல் தெளிவா சொல்றது, தேன் உள்ள பாலிஃபினால்கள் விட்டமின் சி உடன் சேர்ந்தால் இம்யூனிட்டி மிக அதிகம் உயரும். எனக்கு தெரிஞ்ச பெரியப்பா ஜெயராம் 72, ஒவ்வொரு காலையிலுமே எலுமிச்சை பிளஸ் வெந்நீர் பிளஸ் தேன் குடிப்பு. அவரு சொல்றது, கழுத்து லேசா இருக்கும், செரிமானம் நல்லா இருக்கும், மழை வெயில் மாறினாலும் அவர் அரிதாகவே நோய்படுவாரு. எப்படி செய்யணும்? எலுமிச்சை அரை பிழியுங்க, ஒரு டீஸ்பூன் அசல் தேன் சேர்க்கணும். 40 முதல் 50 டிகிரி செல்சியஸ் வெந்நீர் சேர்க்கவும். காலையில வெறும் வயிற்றில் குடிங்க. 2.
எலுமிச்சை பிளஸ் மஞ்சள் பிளஸ் கருப்பு மிளகு அழற்சி குறைக்கும். மூட்டு வலிக்கு ரொம்ப நல்லது. மஞ்சள்ல இருக்கும் கர்க்குமின் அழற்சி குறைக்க உதவும். ஆனா அது உடம்புக்கு எளிதா உறிஞ்சப்படாது. ஆனா எலுமிச்சையும் கருப்பு மிளகும் பைப்பரைன் சேர்த்தா உறிஞ்சும் திறன் 2000% வரை அதிகரிக்கும். இது யாருக்கு நல்லது? மூட்டு வலி, கல்லீரல் சோர்வு, மெதுவான செரிமானம். எலுமிச்சை கல்லீரலின் டீடாக்ஸ் சிஸ்டமை தூண்டும். மஞ்சள் அழற்சியை குறைக்கும். மிளகு உறிஞ்சுதலை அதிகரிக்கும். எனக்கு தெரிஞ்ச சரவண பாட்டி 67, காலையிலே வெந்நீர் பிளஸ் எலுமிச்சை பிளஸ் மஞ்சள் பிளஸ் மிளகு குடிக்க ஆரம்பிச்சதும் சில வாரத்திலேயே மூட்டு வலி குறைந்தது. கை அசைவுகள் சுலபமானது. அவரோட உடல் நெகிழ்வாகி மூட்டு வலி குறைய ஆரம்பிச்சதுன்னு தெளிவா கவனிக்க முடிஞ்சது. எப்படி செய்வது? எலுமிச்சை அரை பிழிந்து வெந்நீர்ல கலந்து ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, சிறிதளவு கருப்பு மிளகு சேர்த்து நன்றாக கலக்கி காலையில குடிக்கணும். ருசிக்காக சிறிது நாட்டு தேன் கூட சேர்க்கலாம். எலுமிச்சை பிளந்து இஞ்சி இரத்த ஓட்டம் மேம்பாடு அண்ட் உடல் சூடு. இஞ்சி உடம்பில் இரத்த ஓட்டத்தை தூண்டும், மூட்டு வலி குறைக்கும், உடம்பை சூடாக்கும் சிறந்த மூலிகை. இது எலுமிச்சையோட சேர்த்தா குறிப்பா மூத்தவர்களுக்கு இருக்கும் கை கால் குளிர்ச்சி, மெதுவான செரிமானம் மாதிரி பிரச்சனைகளுக்கு ரொம்ப நல்லது. இஞ்சில உள்ள ஜிஞ்சரோல் அண்ட் ஷோகோல் செரிமானம் தூண்டும், அழற்சி குறைக்கும். எலுமிச்சையில உள்ள விடமின் சி உடல் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், டிடாக்ஸ் செயலையும் மேம்படுத்தும். பல ஆய்வுகள் சொல்றது, இஞ்சி எலுமிச்சை தண்ணீர் குடிப்பது வயிற்று கனத்தல் குறைக்க, சத்துகள் உறிஞ்சுதல் மேம்படுத்த, மூத்தவர்களின் மூட்டு வலி குறைக்க உதவுகிறது. எப்படி செய்வது? இஞ்சி அரை அங்குலம் அளவுக்கு நறுக்கி ஒரு கப்பில் வைங்க. வெந்நீர் சேர்க்கவும். எலுமிச்சை அரை பிழியவும். 5 முதல் 10 நிமிடம் ஊறவிடவும். வேண்டும்னா சிறிது தேன் சேர்க்கலாம். இந்த பானம் செரிமானத்துக்கும் நல்லது. மேலும் உடம்பை சூடாக்கி மூட்டு வலி குறைக்க உதவும். பகுதி 5. இறுதி சுருக்கம். எலுமிச்சையை அறிவோடு பயன்படுத்துங்கள். இப்போ நீங்க பார்த்த மாதிரி எலுமிச்சை எப்பொழுதும் கெட்டதல்ல. அது சின்ன பழம்னாலும் அதுக்குள்ளே இருக்கிற பலன்கள் ரொம்ப பெரியது. ஆனா அது உடம்புக்கு நல்லதா கெட்டதா என்பது நீங்க எப்படி பயன்படுத்துறீங்கன்னு தான் முடிவு செய்யும். எலுமிச்சை நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், செரிமானம் தூண்டும், கல்லீரல் ஆரோக்கியம் மேம்படும், அழற்சி குறையும், உடல் லேசா சுறுசுறுப்பா இருக்கும். ஆனா அத பால், வெள்ளை சர்க்கரை, அதிக ஆக்சலேட் உணவு மாதிரி சில உணவுகளோட சேர்த்தா உடம்பு அதை சமாளிக்க அதிகமாக பாடுபட வேண்டி வரும்.
வயசு ஆக ஆக உடம்போட செயல்பாடு மெதுவாகவும் செரிமானமும் டிடாக்ஸ் செயல்களும் முந்தைய அளவுக்கு இருக்காது. அதனால சரியான உணவு சேர்க்கையை தெரிஞ்சு செயல்படுவது உடம்பை காப்பாற்றுற சிறந்த வழிகளில் ஒன்று. நீங்க எல்லாத்தையும் தவிர்க்க வேண்டிய அவசியம் இல்ல. சரியாக எந்த உணவுடன் சேர்க்கணும், எதை தவிர்க்கணும், அதை மட்டும் தெரிஞ்சா போதும். ஆரோக்கியம் என்பது பெரிய விஷயங்களால மட்டுமல்ல, சின்ன சின்ன பழக்கங்களை சரியான முறையில் செய்வதால தான் உருவாகும். உங்க உடம்போட சொல்ல கேளுங்க, எலுமிச்சையை அறிவு பூண்டு பயன்படுத்துங்க. அப்போ அது உங்க உடம்புக்கு உண்மையான நண்பன் ஆகிடும். நீங்க இந்த எலுமிச்சை பற்றி புதிய தகவல் கட்டிருந்தீங்கன்னா 1ன்னு கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் முயற்சி செய்யற நிலையில இருக்கீங்கன்னா 0 வையுங்க. அது நீங்க உங்க உடல் நலத்தை கவனிக்க தொடங்கிட்டீங்கன்னு அர்த்தம். மற்றும் எங்கள் மூத்தவர்களுக்கான ஆரோக்கிய சேனலை ஃபாலோ பண்ணதை மறக்காதீங்க. உங்க வாழ்க்கை நாள்தோறும் வலிமை, ஆரோக்கியம், மகிழ்ச்சி நிறைந்திருக்கணும். உங்களால் முடியும். ஏனெனில் உங்களுக்கு நல்ல ஆரோக்கியம் பெறும் உரிமை இருக்கு.